இன்னொன்று வந்து ஆன்லைன் சர்வீசஸ்க்கு வந்து சிஎஸ்சி ஐடி, சிஎன்ஏ ஐடியெல்லாம் வாங்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வெறும் ஜெராக்ஸ் பிரிண்ட் அவுட் மட்டும் போட்டுட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிட்டேன். ஆன்லைன் சர்வீசஸ் எல்லாமே பேமெண்ட் எல்லாம் பண்ணுறேன்.
Okay okay.
ஃபர்தராக ஆதார் அப்டேஷனுக்கு வந்து ரெக்வயர் பண்ணி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் உங்கள் வீடியோ பார்த்தேன்.
ம் ம் ம்.
அது பிசி பேங்க்லேருந்து வாங்கணுன்ற மாதிரி சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு பேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எப்படி நீங்கள் ஆன்லைன் சர்வீசஸ் எல்லாமே இப்போ நம்ம முன்னாடி தாலுக்கா ஆஃபீஸு
ஆ ஆ
அங்கே போய் செஞ்ச சர்வீஸை தான் இப்போ ஆன்லைன் மூலமாக இங்கேயே பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆ ஆமாம்
ஸோ அதனால பேங்கிங்கோட சர்வீஸையும் ஒரு இண்டிவிஜுவலுக்கே கொடுத்தா மக்களுக்கு ஈஸியான சர்வீசஸ் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதெல்லாம் உங்களுக்கு இன்கமும் கிடைக்கும், வேலை வாய்ப்பு அமையுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பேங்கோட பிசியை வந்து ஒரு ஆப்பாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
ஒரு பேங்க்ல செய்கிற எல்லா வேலையும் நீங்கள் இங்கேயே செய்கிறது. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றது,
ம்
ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா டெபாசிட் பண்ணுறது, விட்ராவல் பண்ணி கொடுக்கறது,
ம் ஓகே.
இந்த மாதிரி எல்லாம் மல்டி சர்வீஸாக கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
சரிங்க சார்.
ஒரு ஆப் மாதிரி மொபைலில் பண்ணுறதுனா ஆப் மாதிரி பண்ணிக்கலாம், சிஸ்டத்தில் பண்ணுறதுனா உங்களுக்கு லிங்க் மூலமாக பண்ணிக்கலாம்.
ம்
உங்களுக்குன்னு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
இதில் நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னை எந்த ஏரியா நீங்கள்?
புரசைவாக்கம் சார்.
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னைனாவே ஒரு பெரிய மார்க்கெட், ஓலா டாக்ஸி, ஊபர், ஊட்டோலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அவங்க எல்லாமே ரீசார்ஜஸ் பண்ணாதான் அவங்களுக்கு சர்வீஸ் கொடுப்பாங்க அந்த கம்பெனி.
ஆ
அது வந்து நம்மளதில் பண்ணலாம்.
ம்
இப்படி 26 சர்வீஸ் இருக்குது. ஆதாரில் பணம் எடுத்து தர்றது, ஆதாரில் பணம் போடுறது, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அக்கௌண்ட் ஓப்பனிங் 8 வகையான account opening, savings account, salary account, current account, இது மாதிரி 8 வகையான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது.
ஓகே. ம் ம் ஓகே. சரிங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EB bill, recharge,
ம்
PAN card services,
okay.
2 wheeler 4 wheeler insurance, FASTag,
ம்
கலெக்ஷன்ஸ்னால் கலெக்ஷன் செக்ஷன்னா இப்போ இந்த பஜாஜ்லாம் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம்.
பஜாஜ், எல்என்டி, முத்தூட், ஸ்ரீராம், இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம்
அந்த கலெக்ஷன்ஸை ஈவினிங்காக கொண்டு வந்து நம்மகிட்ட தான் கட்டுவாங்க.
ஓகே.
நம்ம வந்து வேலெட்டில் லோடு பண்ணி வைக்கணும். அவங்க வந்து அமௌண்ட் கொடுத்த உடனே கையில் வாங்கிட்டு அவங்களுக்கு பில் அடித்து கொடுக்கணும்.
ஓகே.
அதே சேம் தான் வந்து நமக்கு ஓலா டாக்ஸி மாதிரி இதுவும். ஓலா டாக்ஸி என்ன பண்ணுவாங்க, அவங்களோட எம்ப்ளாயி கொடுத்து அமௌண்ட்டு போட சொல்லுவாங்க.
ம் ம்
அமௌண்ட்டு நம்மகிட்ட கொடுப்பாங்க. அமௌண்ட்டு கொடுத்து அவங்களோட வேலெட்டில் நம்ம லோடு பண்ணிக்கணும்.
சரிங்க சார்.
ஸோ இதுக்கு எல்லாமே கமிஷன் பேஸ்.
ம்.
இதை தாண்டி உங்களுக்கு ஆதார் சேவை மையம் வேணும் அப்படின்னா கேம்ப் அடிப்படையில் ஃபர்ஸ்ட்டில் கொடுப்பாங்க, மாதம் ஒரு நாள் மட்டும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 10th படித்து அந்த எலிஜிபிலிட்டிலாம் இருந்துச்சுன்னா அதை அந்த க்ரைட்டீரியா அந்த ஷாப்லாம் இதுக்குன்னு இருக்கணும் ஸ்பெசிஃபிக்காக.
ம். ஓகே.
அதெல்லாம் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக கொடுப்பாங்க. அது வந்து தனி க்ரைட்டீரியா.
ம்.
அது இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு கேம்ப் அடிப்படையில் வருவாங்க.
ஓகே. ம்.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஆதார் கேம்ப்பு உங்கள் கடையில்.
ஆ. ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா போன மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வந்து டோக்கன் கொடுத்து ரெடி பண்ணி வைக்கணும், ஒரு 100 பேர் 50 பேர்.
ஓகே.
அப்போ அவங்க எல்லாருமே யாருக்கெல்லாம் ஆதார் கரெக்ஷனை புதுசாக போடுறது எல்லா விதமான ஒர்க்கும் ஆதார் சம்மந்தமாக உள்ள எல்லா ஒர்க்குக்கும் என்ன பண்ணணும், 1ஆம் தேதி காலையில் வந்துடணும் 9 மணிக்கு எல்லாரும்.
ம். ஓகே.
இவங்க அதுக்கான மெட்டீரியல் மிஷினோடு உங்கள் ஷாப்புக்கு காலையில் 8 மணிக்கு வந்துடுவாங்க.
ஓகே.
நீங்கள் வந்து சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் நீங்கள் தான் வாங்கிக்குவீங்க.
ம்.
அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியது ஒரு 20 ருபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கட்டிட்டு நீங்கள் மீதி சர்வீஸ் சார்ஜ் உங்களை சார்ந்தது.
ஓகே.
ஸோ இதுக்கு பேர் ஆதார் கேம்ப்.
இது
இதுதான் பிகினிங் ஸ்டேஜில் கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிறதுனால ஒரு குரூப் ஆஃப் ஒரு கம்பெனியில் ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக 10 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
ம். ம்.
அவங்க மந்த்லி ஒன்ஸ் அது உள்ள சேலரி அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க, சேலரி வந்து போகும் இல்லையா, அப்போல்லாம் நமக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஆமாம். ஓ. ஓகே.
இதில் அவங்க எனி டைம் வந்து நம்மகிட்ட பணம் எடுத்துக்கல. இப்போ நார்த் இந்தியன்ஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து இதுதான் பெட்டராக இருக்கும்.
ஓ.
எல்லாமே டிஜிட்டலில் இருக்கிறதுனால நீங்கள் பேப்பர்லெஸ் கிடையாது.
இங்கே நிறைய கேட்பாங்க சார் மணி ட்ரான்ஸ்ஃபரு. நம்ம நார்த் இந்தியன்ஸில் அந்த இதுதான் ஹிந்திக்கார பசங்க தான் கேட்பாங்க. நம்ம இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டில் பண்ண முடியாதுன்றதுனால நான் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால் நிறையா அதை ஆதாரும் இந்த சரௌண்டிங்ஸில் எங்கேயுமே இப்போ கிடையாதுல்ல. பயோமெட்ரிக் இந்த ஃபோன் நம்பர் லிங்கிங்க்கு அதிகமாக என்கொயரிஸ் வரும். சரி, ஒன்று ஒன்றா வர்றதுனால தான் நான் அடிஷ்னலாக அந்த சர்வீசஸ் எல்லாம் எடுத்தேன்.
கரெக்டாக.
இப்போ வந்து ஜென்ரலாக நம்ம அந்த டிஎன்இசிவி சர்டிஃபிகேட் இப்போ ஸ்கூல் லீவ் இல்லை, ஏகப்பட்ட சர்டிஃபிகேட் சர்வீசஸ் எல்லாம் வந்துச்சு.
ம் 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 ம்
சரி, ஃபர்தராக இந்த இதை ஆட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு யார்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரில. அந்த மாதிரி யூடியூப் பார்க்கும்பொழுது தான் உங்கள் வீடியோ நேற்று பார்த்தேன். அதனால தான் கால். இப்போ நான் உங்களை அப்ரோச் பண்ணணுன்னா உங்கள் பேங்க்கில் போய் நான் டீட்டெயில்ஸ் கேட்கணுமா?
இல்லை உங்களுக்கு இப்போ பயோமெட்ரிக் வாங்கிட்டீங்களா ஃபிங்கர் வைக்கிற மிஷினை?
இதில் இல்லை, அதான் வாங்க போய் எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கேஷ் இருக்குது, நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பே பண்ணிக்கலாமேன்றதுனால இன்னும் வாங்கலை.
என்ன அப்படின்னா இதோட பேசிக்கா எப்படி ஒர்க் ஆகுது இந்த சிஸ்டம் அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட எல்லாமே ஆன்லைன்ல கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, கஸ்டமர் இவரு தான் அத்தன்டிகேஷன் பண்றதுக்கு ஆதார் இருக்கு.
ஆ. ம். ஆமாம்.
கஸ்டமர் நீங்க நேரில் பார்த்து தான் இந்த வேலையை செய்றீங்களான்னு பார்க்கறதுக்கு அவங்க ஃபிங்கர் வைக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த தைரியத்துல தான் எல்லாமே டிஜிட்டலுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆ.
இல்லைன்னா நம்ம இண்டிவிஜுவல் கிட்ட இந்த மாதிரி இப்போ முக்கியமான வேலையை கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, காசு வாங்கிட்டு தவறாக செஞ்சிருவாங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
அரசு அதிகாரிகளே பண்ணும்போது இண்டிவிஜுவலுக்கு சொல்லவே தேவையில்லை.
ம். ஆ.
ஆ.
அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அத்தன்டிகேஷன் வேணும்.
ஆ. ஓகே.
ஆதாரில் பணம் எடுக்க ஒருத்தர் வராங்களா, அவங்க ஃபிங்கர் வைக்கணும்.
ஆ.
ஒரு கரெக்ஷன் பார்க்கணுமா, ஃபிங்கர் வைக்கணும்.
ஃபிங்கர் வைக்கணும்.
அதனால தான் இந்த சிஸ்டம் வந்து இப்போ எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பாக அமைஞ்சதுக்கு காரணமே அந்த ஆதார் சிஸ்டம் தான்.
ஆ.
ஆதாரில் வந்து நம்ம ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று கண்ணை ஸ்கேன் பண்ணியும் பணம் எடுக்கலாம்,
ஓகே.
அவங்களோட ஃபேஸை ஃபோட்டோ பிடிச்சும் பணம் எடுக்கலாம்,
ஆ.
ரேகை வச்சும் பணம் எடுக்கலாம். மூணு விதமாக எடுக்கலாம்.
சரி, 3 விதமாக. ஆ சரி.
இதில் வந்து பேசிக்காக ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபிங்கர் மிஷின் வேணும்.
Okay sir.
அந்த மிஷினோட விலை பேசிக்காக 3000 ரூபா வரும்.
சரிங்க சார்.
நீங்கள் எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிறது தான் அது.
ம்.
அந்த மிஷினை நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு மிஷின் ரிசீவ் ஆகிடும்.
ஓகே.
மிஷின் கைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்படி பண்ணணும், ஐடி எப்படி போடணுங்கிறதெல்லாம் கைட் பண்ணுவோம், நேரில் வருவோம்.
சரிங்க சார்.
மிஷின் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் தரேன், அட்ரஸ் கொடுங்க.
ஓகே.
மிஷின்
இல்லை, அந்த மந்த்ரா டிவைஸ் தான் தருவீங்களா, இல்லை உங்களுடைய வேறு பிராண்டட் டிவைசஸ் தருவீங்களா சார்?
மந்திரா வேறு பிராண்டுன்னா நீங்கள் வேறு பிராண்டுன்னா அந்த ரேட் அதிகமாக போகும். இதான் இருக்கிறதுலே சீப் அண்ட் பெஸ்ட்.
இல்லை இல்லை, இதுதான் போட்டிருந்தாங்க, அதான் பார்த்தேன். நீங்களும் அதில் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, சரி அதனால தான் கேட்டேன்.
இதுதான் நான் வந்து ரெக்கமெண்டட், இதான் சொல்லுவேன். இன்னும் சில பேர் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் ஹேண்டியாக இருந்தால் பரவாயில்ல சார், ப்ளூடூத்தில் இருந்தால் பரவாயில்ல, மந்திரால ஒயர் கம்ப்ளைண்ட் வரும்,
ஓகே. ம். ம்.
ஒயர் வந்து நீங்கள் சொருவி சொருவி தான் பிடுங்கணும் மந்திரால,
ஓ.
அதனால எனக்கு கொஞ்சம் ஹேண்டியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் அதுக்கு ப்ளூடூத் போகலாம். அதெல்லாம் 8000 சில்லற வரும். இப்போ வேணாம்.
ஆ. இல்லை சார், இங்கே ஒன்று ஏதோ வர்றதே 1 2 சர்வீசஸ் தான்.
ஃபஸ்ட்டு
சரி, அடிஷ்னலாக நம்ம சர்வீசஸ் அதிகமாக கொடுக்கும்போது கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்றக்காக தான் செய்கிறது.
அடிஷ்னல் சர்வீஸ் கொடுக்கறதுனால கஸ்டமர் வருவாங்கங்கிறது அப்புறம் உங்களுக்கு வருமானமே 10,000 கூடுதலாக கிடைக்கும்ல.
ஆ. கண்டிப்பாக.
அதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். நீங்கள் கஸ்டமர் வர்றதுக்கு உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும்.
ஓகே. ஆ.
ஃபர்ஸ்ட்டு
சரிங்க சார்.
10,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அது உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் கடை வச்சிருக்கிற இடம், அங்கே இருக்கிற மக்களை பொறுத்து,
ம்.
உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு வந்து மாறும்.
சரிங்க.
ஓகே, எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
சரிங்க சார்.
நான் அந்த மிஷின் டீட்டெயிலு இதெல்லாம் அனுப்புகிறேன். பார்த்துட்டு எனக்கு அமௌண்ட் போட்டிங்கன்னா ஈவினிங் மிஷின் கொரியர் பண்ணிவிடுவாங்க.
ஆ சரிங்க சார்.
மிஷின் வந்த உடனே நாளைக்கு காலையில் சொன்னீங்கன்னா நேரில் வந்து
சரிங்க சார். ஓகே, நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன் சார்.
அனுப்புங்க.
ம்.